நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. கவிஞர் கண்ணதாசனுக்கு ஒரு பொது மேடையில சவால் விடுக்கப்பட்டது. அந்த சவாலை விடுத்தவர் ஒரு மிக பிரபலமான மூத்த இயக்குனர். அந்த இயக்குனர் ஏன் அப்படி பண்ணாரு? அந்த சவாலை ஏற்றுக்கொண்ட kannadasan அதுல ஜெயிச்சாரா இல்லையா, இல்ல பொதுமக்களுக்கு முன்னாடி அவமானப்பட்டாரா அப்படிங்கிற அந்த சுவையான விஷயத்த இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் ஒரு படம் பண்றாரு. அந்த படம் பேரு அவர்கள். இந்த படத்துல சுஜாதா, ரவிக்குமார், ரஜினிகாந்த், கமல்ஹாசன் அப்படின்னு ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளமே இருக்குது. இந்த படத்துல ஏற்கனவே ரெண்டு பாடல்களை கவிஞர் kannadasan எழுதி முடிச்சிட்டாரு. அந்த ரெண்டு பாடல்களும் பிற்காலத்துல மிக பிரபலமான ஒரு பாடல். ஒரு பாடல் காற்றுக்கென்ன வேலி கடலுக்கென்ன மூடி கங்கை வெள்ளம் சங்குக்குள்ளே அடங்கி விட்டது. இந்த ரெண்டு பாடலையும் kannadasan எழுதிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னொரு மிக முக்கியமான பாடலை எழுதணும். ஆனா கவிஞர் கண்ணதாசனை பாலச்சந்தர்னால பிடிக்கவே முடியல, தொடர்பு கொள்ளவே முடியல. எங்க இருக்கிறாருன்னே தெரியல. கவிஞர் வேற வேற படங்கள்ல பயங்கரமான பிஸியா இருக்காரு, டேட்டை கொடுக்கவே இல்லை. சரி, இவர்கிட்ட எப்படி இந்த பாட்டை எழுதி வாங்குறதுன்னு பயங்கரமான போராட்டத்துல இருந்துட்டு இருக்காரு பாலச்சந்தர். அப்போதான் ஒரு சினிமா விருது வழங்குற ஒரு நிகழ்ச்சியை ஒரு பத்திரிகை வந்து நடத்தணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஃபங்க்ஷன்ல புதுசா ஏதாவது பண்ணணும். ஏன்னா நிறைய வந்து பத்திரிகைகள்லேருந்து இந்த மாதிரி சினிமா விழாக்கள் நடக்குது. ஆனா நம்ம அது மாதிரி இருக்கக்கூடாது, வேற ஏதாவது புதுசா திங்க் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் பொழுதுதான் கவிஞர் கண்ணதாசனுக்கு இப்ப பிறந்த நாள் வருது. அதனால கண்ணதாசனை மையப்படுத்தி கண்ணதாசனை இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு அவருக்கு ஏதாவது நம்ம வந்து சர்ப்ரைஸா ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது ஒரு பெரிய டீமே இதுக்கு பின்னாடி வேலை செஞ்சிருக்குது. சினிமானாவே பொதுவாக பொதுமக்களுக்கு மிகப்பெரிய ஈர்ப்பு இருக்கும். சினிமாக்குள்ள உள்ளுக்குள்ள நடக்கிற வேலைகளை வந்து பார்த்தது கிடையாது. அதனால இந்த மேடையில வச்சுட்டு சினிமா பாடல் கம்போசிங் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத அவங்களுக்கு நம்ம ஒரு ரியாலிட்டி ஷோ போல காட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்படி முடிவு பண்ணும்போது ஆனால் கவிஞர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லவே இல்லை. கவிஞர்கிட்ட உங்களுக்கு பிறந்தநாள் வருதுனால ஒரு சிறப்பு செய்யணும்னு சொல்லி ஒரு ஈவெண்ட் வந்து உங்களுக்காக நான் பண்றோம், நீங்க வந்து கலந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கவிஞர் kannadasan வந்து பயங்கரமான பிஸி ஷெடியூல்லையும் சரி அப்படின்னு சொல்லி இந்த ஃபங்க்ஷனுக்கு ஒத்துக்கிட்டு வந்திருக்கிறார். மேடையில மிகப்பெரிய ஜாம்பவான்களாக உட்காந்துருக்காங்க. பாலச்சந்தர், msv, நிறைய இசை கலைஞர்கள் மேடையில உட்காந்துருக்காங்க. பொதுமக்களுக்கு இந்த ஃபங்க்ஷனை பத்தி எப்படி ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டது அப்படின்னா, இயக்குனர் ஒரு சுச்சுவேஷன் சொல்லுவாரு, அதுக்கு மியூசிக் டைரக்டர் அங்கேயே ஒரு டியூனை போடுவாரு, அங்கேயே கவிஞர் kannadasan அதுக்கு பாடல் எழுத போறாரு. இதெல்லாம் உங்க கண்ணுக்கு முன்னாடி நடக்க போகுது, இந்த மேஜிக் எப்படி நடக்கணும்னு நீங்க எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே கவிஞர் kannadasan மேடையிலே எழுத போறாரா, இந்த அனுபவத்தை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு திரண்டுட்டாங்க. ஆனா இந்த விஷயம் கண்ணதாசனுக்கு தெரியப்படுத்தவே இல்லை. பாலச்சந்தர் மேடையில போயிட்டு திடீர்னு ஒரு அறிவிப்பு, இந்த மாதிரி என்னுடைய அவர்கள் படத்துக்கு ரெண்டு பாட்டு kannadasan அவர்கள் எழுதியிருக்காரு, எனக்கு முன் மூணாவது பாடல் ஒன்று தேவைப்படுது, அந்த பாடலுக்கு நான் சுச்சுவேஷனை சொல்றேன், இங்கேயே வந்து மெல்லிசை மன்னர் msv ஒரு டியூனை போடுவார், அந்த டியூனுக்கு kannadasan இங்கேயே உங்களுக்கு முன்னாடியே இப்படி வரிகள் எழுதி கொடுப்பாருன்னு சொன்ன உடனே கண்ணதாசனுக்கு பயங்கரமான அதிர்ச்சி.
பொதுவா கவிஞர்கள் எப்படி பாடல் எழுதுவாங்கன்னா, அவங்க யோசிக்கிறதுக்கு ஒரு தனிமையான இடம், இல்லை அவங்களுக்கு பிடிச்ச இடம், அது அவங்க ரூமா கூட இருக்கலாம். இல்லை இந்த காலகட்டத்துல வந்து ஃபாரினுக்கு போயிடுறாங்க, ஐலாண்ட்ஸ்க்கு போயிடுறாங்க, ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல ரூம் போட்டு ஒரு பாடல் எழுதுறதுக்கு ஒரு வாரம், பத்து நாள், பதினஞ்சு நாள் கூட எடுத்துக்குவாங்க. ரொம்ப கிரிட்டிக்கலான பாடல், ரொம்ப யோசிக்க வேண்டிய பாடல் அப்படின்னா ஒரு மாசம் வரையும் கூட எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு அந்த சூழல்ல அமையும், சூழலை பொறுத்து அமையும். சரி, ஆனா கண்ணதாசனுக்கு வந்து இப்படி மேடையில ஆயிரக்கணக்கான ரசிகர்களுக்கு முன்னாடி உட்கார்ந்து எழுதுறதுங்கிறது ஒரு விஷப்பரீட்சை. ஒருவேளை எழுத முடியலன்னா இது வரைக்கும் அவர் மேல இருந்த மரியாதை எல்லாம் ஒரே செகண்ட்ல காணா போயிடும். இதை ஏத்துக்கிறதா வேணாமா அப்படிங்கிற அந்த ஊசலாட்டமே அவருக்கு இல்லாம, சரி என்னதான் நடக்குதுன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கவிஞரும் அதை ஒத்துக்கிறாராம். உடனே சூழலை சொல்ல வேண்டிய பொறுப்பு இப்ப இயக்குனர்கிட்ட. இந்த அவர்கள் படத்துல என்ன கதை அப்படின்னா, சுஜாதா ஒருத்தனை காதலிப்பாங்க. அந்த காதலன் பேரு பரணி, ரவிக்குமார் நடிச்சிருப்பாரு. இவங்க காதல் கை கூட முடியாத சூழல் வந்துடும். ஆஹ் அதுக்கப்புறம் சுஜாதா ஒருத்தரை கல்யாணம் பண்ணிப்பார், இவர் ரஜினிகாந்த். இந்த ரஜினிகாந்த் வந்து ரொம்ப கொடுமையான ஒரு ஆளு. ஆஹ் சுஜாதாவை பயங்கரமான கொடுமைப்படுத்துவாரு, ஆஹ் திட்டுவாரு, ஒரு மாதிரி ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. இதனால இவன் கூட வாழ்க்கையை கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் குழந்தை பிறந்துரும். அந்த குழந்தையோட சென்னையில இந்த புருஷனை விட்டுட்டு சென்னைக்கு போய் வேற வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அங்க வேலை பார்க்குற இடத்துல கமலஹாசன் கேரக்டர் அந்த ஆபீஸ்ல அறிமுகமாவாரு. ரொம்ப அப்பாவியான இந்த சுஜாதாவை ஒன் சைடா லவ் பண்ற மாதிரியான ஒரு கேரக்டர் இந்த கமலஹாசன். ஒரு கட்டத்துல என்னன்னா, இப்போ இந்த சுஜாதா ஒரு வீடு எடுத்து தங்கியிருப்பாங்க. பக்கத்துல அவ ஏற்கனவே அந்த கைகூடாத காதல், அந்த காதலன் வந்து பக்கத்து வீட்டுல தங்கியிருப்பான். மறுபடியும் அந்த உறவு தொடர ஆரம்பிக்கும். இப்ப ரொம்ப கொடுமையான அந்த கணவனுக்கு திருந்தி என் பொண்டாட்டி எனக்கு வேணும்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து சுஜாதா கூட பழக ஆரம்பிப்பார் ரஜினி. இன்னொரு பக்கம் ஆபீஸ்ல இருக்கிற அப்பாவியான கமல் சுஜாதாவை எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் சைடா ரொம்ப வெள்ளந்தியான ஒரு கேரக்டர், அவங்கள அவர் வந்து இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுவார். சுஜாதாவுக்கு ஒரு நாள் ரொம்ப முடியாம போகும்பொழுது இந்த மூணு பேருமே, காதலன், கணவன் ரஜினி, அந்த ஒன் சைடா லவ் பண்ற கமல், இந்த மூணு பேருமே வந்து சுஜாதாவை விழுந்து விழுந்து கவனிப்பாங்க. மருந்து கொடுப்பாங்க, தண்ணி கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்கன்னு இந்த மாதிரி. இப்போ சுஜாதாவுக்கு இந்த மூணு பேர்ல யார் கூட எதிர்கால வாழ்க்கையை நம்ம பகிர்ந்துக்கிறது? அதாவது நம்ம ரொம்ப லவ் பண்ண காதலனா, கல்யாணம் பண்ண கணவனா, இல்ல ஒன் சைடா லவ் பண்ற இந்த அப்பாவியா, இந்த மூணு பேர் யார் இருந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு பெரிய ஊசலாட்டம். இந்த ஊசலாட்டத்தை சொல்ற விதமா சுஜாதா பாடுகிற பாடல் தான் இந்த கண்ணதாசன் எழுத வேண்டிய இந்த பாடல். அதாவது இந்த காலகட்டத்திலேயே ஒரு பொண்ணை மூணு பேர் லவ் பண்றாங்க. அந்த மூணு பேர்ல யாரு நல்லவன், யாரு கூட வாழலாம் அப்படின்னு ஒரு பொண்ணு சூஸ் பண்ணலாம்னா அந்த பொண்ணை வந்து ரொம்ப கேவலமா பேசக்கூடிய சூழல் இருக்கும். அந்த காலகட்டத்துல இது வந்து இன்னும் எவ்வளவு வீரியமா இருந்திருக்கும். இப்படி ஒரு ஆஹ் ரொம்ப கத்தி மேல நடக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு kannadasan பாடல் எப்படி எழுதியிருக்காருன்னா, இந்த பாடலை நீங்க கேட்டீங்கன்னா அசந்துருவீங்க. எப்படி ஒரு மனிதனால, உண்மையிலேயே கவிஞர் வந்து ஒரு சித்தர்னு தான் சொல்லணும், ஒரு எழுத்து சித்தர்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு அற்புதமான பாடல். இதுல இந்த பெண்ணுடைய மனநிலையை பிரதிபலிக்கிற மாதிரி பல்லவி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இயக்குனர் சேகரம் சொன்ன உடனே இப்போ கீழே இருக்கிற ஆயிரக்கணக்கான மக்கள்லாம் என்ன சொல்ல போறாரு கவிஞர், எழுத முடியுமா எழுத முடியாதா அப்படின்னு சொல்லி அங்கேயே வந்து ரெண்டு விதமான கருத்துக்கள். கண்டிப்பா கவிஞர் எழுதிடுவாரு, இல்ல இல்ல வாய்ப்பே இல்லை, இதுக்கெல்லாம் ரொம்ப யோசிக்கணுங்க, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எழுத முடியுமா, இப்படிலாம் யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. அந்த நேரத்துலதான் கவிஞர் வந்து மிக அற்புதமான ஒரு பல்லவியை கொடுத்திருக்காரு. அங்கும் இங்கும் பாதை உண்டு, இன்று நீ எந்த பக்கம், ஞாயிறு உண்டு திங்கள் உண்டு, எந்த நாள் உந்த நாளும். இப்படி ஒரு வரியை போட்ட உடனே அந்த சூழலுக்கு அந்த பொண்ணு சொல்ற அந்த அந்த பொண்ணுடைய மனநிலையில அந்த பொண்ணு எவ்வளவு ஊசலாட்டத்துல இருக்குது அப்படிங்கிறத பிரதிபலிக்கிறமான ஒரு அற்புதமான வரியை எடுத்த எடுப்புலயே தூக்கி அப்படி போட்டிருக்காரு. இதை கேட்ட உடனே ரசிகர்கள்லாம் அப்படியே கொண்டாடி தீர்த்திருக்காங்க கைத்தட்டி. கவிஞர்னா கவிஞர் தான், கவிஞர் தான்யா அப்படின்னு சொல்லி மெல்லிசை மன்னருக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு ஓகே இந்த வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி இயக்குனர் அதை ஓகே பண்றாரு. இப்ப பல்லவி முடிஞ்ச உடனே அடுத்து இந்த மோசமான ஒரு கணவன் இப்ப நான் திருந்தி வந்து உன் கூட வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு வந்துட்டான். இப்போ அந்த பொண்டாட்டிக்கு இவனை ஏத்துக்கிறதா இல்லையா, இவன் கூட வாழ்க்கையை தொடரலாமா, எதிர்காலம் இவன் தானா, இப்ப என்ன முடிவு எடுக்கிறது, இந்த சுச்சுவேஷனுக்கு ஏதாவது எழுதுங்க அப்படின்னு கவிஞர்கிட்ட கேட்கும் பொழுது கவிஞர் உடனே சிறிது நேரம் யோசிச்சுட்டு உடனே அடுத்த வரியை எழுதி போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, கல்லை கண்டால் கனியை கண்டால், கல்லும் இன்று மெல்ல மெல்ல கனியும் உன்னை கண்டால், கதை எழுதி பழகிவிட்டால் முடிக்க மட்டும் தெரியவில்லை. அதாவது கல்லு மாதிரி இருந்தவன் கனி மாதிரி இப்ப ஒரு மாதிரி வர்றானே அப்படிங்கிற மாதிரியான அவர் எழுதி போட்ட உடனே இந்த வரியையும் அங்க இருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் அப்படியே சிலாகிச்சு கவிஞருக்கு வந்து நிகர் வேற யாருமே இல்லை தமிழ் சினிமால, அந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க. இது எல்லாருக்குமே பிடிச்சி இந்த வரியும் அவங்க ஓகே பண்றாங்க. அடுத்துதான் வந்து இந்த பொண்ணோட சூழல் என்ன அப்படின்னா, ஒருத்தனை லவ் பண்ணா அவன் கல்யாணம் வந்து பண்ணிக்க முடியல, அடுத்த ஒருத்தனை கல்யாணம் பண்ணா அவன் கூட வாழ்க்கையை கண்டினியூ பண்ண முடியாது, ரொம்ப மோசமானவன், எதுவுமே வேணாம் வாழ்க்கையில நம்ம தனியாவே இருந்தலான்ட்டு போகும்போது புதுசா ஆபீஸ்ல ஒருத்தன் வந்து நான் உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு ரொம்ப வெள்ளந்தியா ஒருத்தன் வந்து லவ் பண்ணிட்டு இருக்கான் அவன் சைடா. இப்ப எதை நம்ம சூஸ் பண்றது, எது நம்ம எதிர்காலம், யார் நம்ம எதிர்காலம், யார் நம்ம லைஃப் பார்ட்னர்னு அந்த பொண்ணு தவிக்குது இல்ல, இந்த சூழலுக்கு ஒண்ணு எழுதுங்க கவிஞரே, ஒரு சரணம் எழுதுங்க அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் kannadasan வந்து எடுத்து எரிஞ்சிருக்கிறாரு அப்படியே தன்னுடைய அந்த பொக்கிஷத்திலிருந்து. கண்ணா என்றால் முருகன் வந்தான், முருகா என்றால் கண்ணன் வந்தான், எந்த தெய்வம் சொந்த தெய்வம் என்று கூறி பூஜை செய்வாள், அவள் எழுதும் கவிதைகளை விதி புகுந்தே பிரிக்கிறதம்மா அப்படின்னு அப்படியே எழுதியிருக்காரு. இந்த சுச்சுவேஷனுக்கு பாடல் எழுதுறங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு ஒரு நிலையை கவிஞருக்கு உண்டாக்கக்கூடும். ஏன்னா ஒருவேளை இதை வந்து யாருக்காக சப்போர்ட் பண்ணி எழுதுனா அந்த பொண்ணோட கேரக்டர் ரொம்ப தப்பா போயிடும். ஒரு கத்தி முனையில நடக்கிற மாதிரி கவிஞர் ஆஹ் ரொம்ப அற்புதமா இந்த பாடல் எழுதி முடிச்சிருக்கிறாரு.
அதுக்கப்புறம் இந்த மூணாவது ஒருத்தன் கமல்ஹாசன் கேரக்டர் இருக்கு இல்லையா, அவன் கேரக்டருக்கு என்ன எழுதணும், அதே ஒரு சரணத்துல நீங்க எழுதுங்க அப்படின்னு சொன்ன உடனே, சொந்தம் ஒன்று பந்தம் ஒன்று வெள்ளை உள்ள பிள்ளை ஒன்று நடுவில் ஊஞ்சல் ஒன்று. இந்த கமல் வந்து ஒரு வெள்ளை உள்ளம் கொண்ட ஒரு பிள்ளை. இந்த கேரக்டர் வந்து இப்ப காதலனா கணவனா அப்படிங்கிற போட்டிக்குள்ள இன்னொருத்தனையும் கொண்டு வந்து சேர்க்கறது வந்து இந்த பொண்ணோட கேரக்டருக்கு பெரிய கேரக்டர் அசாசின் மாதிரி ஆயிரும், பொண்ணோட கேரக்டர் கெட்ட பேர் ஆயிரும். அப்படிங்கிறனால இந்த பொண்ணு வந்து அவனை கன்சிடர் பண்ணவே இல்லை. ரொம்ப நல்லவன், ஏதோ அவன் வந்து வயசு கோளாறு நலமை வர்றாங்கிற மாதிரி அவனை வந்து அப்படி தள்ளியே விளக்கியே வச்சிருக்குது. அதனால ஒரு வெள்ளையுள்ள பிள்ளை ஒன்று, இவன் நடுவுல ஊஞ்சல் மாதிரி ஆஹ் தன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு யாரை வந்து சூஸ் பண்றதுங்கிற அந்த ஊசலாட்டத்துல இருக்கா அப்படிங்கிற விஷயத்தையும் மிக அற்புதமா அதுல பதிவு பண்ணியிருப்பாரு. இந்த பாடலுடைய இறுதி என்னவா இருக்கும், இந்த இறுதி தானே ரொம்ப முக்கியம். பாடலுடைய துவக்கம் எப்படி முக்கியமோ அதே மாதிரி இறுதி ரொம்ப முக்கியம் இல்ல. அந்த இறுதி என்னவா இருக்கும்னு சொல்லி எல்லா ரசிகர்களும் காத்திருக்கும் பொழுது, தொடர்கதையோ பழங்கதையோ விடுகதையோ தெரியும் என்று அப்படின்னு சொல்லி பாடல் முடிக்கிறார். அதாவது இந்த காதலனுடைய அந்த உறவு மறுபடி தொடர்ந்துச்சுன்னா அது தொடர்கதையோ பழங்கதையோ, ஒரு கணவன் வந்து கோச்சிட்டு போயிட்டாவோ இல்ல ஏதோ சண்டை நடந்துக்குது அப்படின்னா மறுபடியும் கணவன் கூட சேர்றது தானே காலங்காலமா உள்ள ஒரு பழைய கதை, இல்ல அதுதானா இது, இல்ல விடுகதையோ, இது ரெண்டும் இல்ல. புதுசா வந்த ஒருத்தன் வந்து நான் கூட இருக்கேன்னு சொல்றான், வாழ்றேன்னு சொல்றான், நான் வாழ வைக்கிறேன்னு சொல்றான், அதை தொடர போதா, அது ஒரு விடுகதை, அதுக்கு விடை கண்டுபிடிக்க முடியுமா முடியாதான்னு தெரியாதே, இந்த பொண்ணோட வாழ்க்கை எப்படி முடிய போகுதுங்கிறத இப்படி வந்து எழுதி கொடுத்திருக்காரு கவிஞர். முழு வரிகளையும் கேட்ட மக்களுக்கு கரகோஷத்தினால அப்படியே விண்ணையே பிளக்கிற அளவுக்கு கைத்தட்டி இருக்கிறாங்க. கவிஞருக்கு நிகர் வேற யாருமே கிடையாது. சூழலை உள்வாங்கிக்கிட்டு அதை வந்து விரசம் இல்லாம இந்த கேரக்டர் தப்பா போயிடாம தன்னுடைய பேரும் கற்று பெற்று போயிடாம ஒரு இலக்கிய நயத்தோட எழுத முடியும்னா அது கவிஞருக்கு நிகர் கவிஞர் தான் அப்படின்னு புகழ்ந்திருக்கிறாங்க. அடுத்த கட்டமா அப்ப வரிகள் சரியாயிருச்சு, வரிகள் ஓகே பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் மெல்லிசை மன்னர் இதுக்கு அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் லைவ் மியூசிக் லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காரு. ஆர்கெஸ்ட்ரா அரேஞ்ச் பண்ணி அந்த இடத்துலயே பின்னணி இசையெல்லாம் அங்கே வேலை பார்த்துருக்காங்க. சுட சுட தயாரான இந்த வரிகள் பின்னணி இசையோட இப்போ எஸ்பிபி அங்கே தயாரா இருக்காரு. எஸ்பிபிக்கு msv இந்த பாடல் எப்படி பாடணும்னு சொல்லி கொடுக்கும்போது அதே இடத்துல எஸ்பிபி பாடியிருக்கிறாரு. ரொம்ப அற்புதமான ஒரு பாடலா இந்த பாடல் அங்கேயே முழுசா அது உருவம் பெறுது. இப்படி அந்த பாடல் உருவம் பெற்ற அந்த பாடல் அவர்கள் படத்துல வெளியாகி மிகப்பெரிய ஹிட் அடித்த பாடலாக மாறுது.
கவிஞர் கண்ணதாசன் எந்த சூழலையும் தனக்கு கொடுக்கப்பட்ட சவாலை சவால்னு நினைக்காம வரட்டு ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் அப்படிங்கிறது அவருடைய வாழ்க்கையில நிறைய சம்பவங்களை நம்ம பார்க்கும்போதே தெரியும். அவர் எதையுமே மிக பெருசாவோ ஒரு பெரிய நமக்கு தனக்கு முன்னாடி இருக்கிற பெரிய தடையாவோ பார்க்க மாட்டார். என்ன நடக்கும் பார்த்துடலாம் ஒரு கை, கமல்ஹாசன் கூட விக்ரம்ல சொல்லுவார்ல, தா பார்த்துடலாம் அப்படின்னு. அந்த மாதிரி தான் கவிஞர் கண்ணதாசன் கூட தன்னுடைய வாழ்க்கையில எந்த சுச்சுவேஷன்லையும் அவர் ரொம்ப வீழ்ச்சியில இருந்த போதும் சரி, புகழோட ரொம்ப உச்சியில இருந்த போதும் சரி, ஒருபோதும் அவர் தனக்கு முன்பாக இருக்கிற தடையை தடையாவே பார்க்க மாட்டார். அது படியா தான் பார்ப்பார். சரி, இந்த சம்பவம் உண்மைதானா அப்படின்னா நிச்சயம், மிக நிச்சயமாக உண்மை. இது ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி தந்தியில வந்து கண்ணதாசன் பத்தியான தகவல்களை அவருடைய மகன் ஐயா அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்கள் வந்து சொல்லும் பொழுது இந்த தகவலையும் அவர் இதில் பதிவு பண்ணியிருந்தார். அதிலிருந்து அந்த பேப்பர்ல வந்த நியூஸ் தான் இது. அது மட்டும் இல்லாம இது கண்ணதாசனுடைய பாடல் பிறந்த கதைங்கிற புத்தகத்திலையும் இது இருக்குது. நீங்க அங்கேயும் போய் இதை பார்க்கலாம். இது பொதுமக்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு இசை விருந்து, அங்கேயே சுட சுட ஒரு பாடல் உருவாகிற கதையை இப்படி ஒரு லைவா ஒரு ரியாலிட்டி ஷோ போல பரீட்சார்த்த முயற்சியா பாலச்சந்தர் தனக்கு ஒரு பாடல் வேணுங்கிற அந்த சுச்சுவேஷன் அவர் பயன்படுத்திக்கிட்டது, கவிஞர் தனக்கு விடுக்கப்பட்ட சவாலை எதிர்கொண்டு தான் தான் இந்த எழுத்துலகில் ஒரு மகாராஜா அப்படிங்கிறத நிரூபித்த இந்த சம்பவம் என்ன ரொம்ப பர்சனலாக இம்ப்ரெஸ் பண்ண சம்பவம். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு இதை நான் ஷேர் பண்றேன். முடிஞ்சா இந்த பாடு அவர்கள் படத்துல இருக்கிற இந்த பாட்டை மறுபடியும் ஒருத்தர் கேளுங்க. இந்த பாடல் உருவானதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு இந்த பாடலை கேளுங்க, உங்களுக்கு ஒரு புதுமையான அனுபவத்தை தரும். சரி நண்பர்களே, நம்ம தொடர்ச்சியாக இந்த மாதிரியான சுவையான வரலாற்று தகவலை தொடர்ச்சியாக பதிவிட்டு வருகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறேன். நம்ம தொடர்ச்சியாக இணைந்து பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.